தொடர்ந்து இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஜானகி எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவை ஒட்டி அவரது படத்தை திறந்து வைத்தார் எடப்பாடி பழனிசாமி.
ஜானகி எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்களுடைய திருவுருவப் படத்தை கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் தொடங்கி வைக்கிறார்கள். பெருமைக்குரிய இந்த நிகழ்வு தொடக்கமாக தொடங்கி வைக்கிறார்கள். உருவப்படத்திற்கு அருகிலேயே நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர்
உடன் பயணித்தவர்களையும் கௌரவித்தார்.
அம்மா அவர்களுக்கு உங்களின் கரகோஷத்தோடு பொன்னாடை போர்வித்து மகிழ்விக்கின்றோம். புரட்சி தலைவர் அவர்களின் காலகட்டத்தினை நினைவுபடுத்தும் வெண்ணிறாடை நிர்மலா அம்மாவிற்கு ஒரு அரங்கம் நிறைந்த கரோலினை எதிர்நோக்குகின்றோம்.
உதகையில் முன்கூட்டியே தொடங்கிய உறைபனி. குறைந்தபட்ச வெப்பநிலை 6 டிகிரி செல்சியஸாக பதிவு. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு உள்ளிட்ட பகுதிகளில் கடும் பனிமூட்டம். பெங்களூரு சேலம் சாலையில் எதிரே வரும் வாகனங்கள் தெரியாத அளவுக்கு பனிமூட்டத்தால் வாகன ஓட்டிகள் அவதி. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றது. இரு தினங்களில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகும் என இந்திய வானிலை மையம் கணிப்பு. மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூரில் நாளை மிக கனமழை பெய்ய வாய்ப்பு. சென்னையில் வரும் புதன் வியாழன் கிழமைகளில் கனமழை பெய்யக்கூடும் என எச்சரிக்கை. விடுமுறை தினத்தை ஒட்டி குற்றாலத்தில் அதிகரிக்கும் கூட்டம். சீரான நீர்வரத்து உள்ள நிலையில் உற்சாக குளியல். இந்தியாவை ஒப்பிட்டு அமெரிக்க தேர்தல் முறையை கிண்டலடித்த எலான் மஸ்க். 64 கோடி வாக்குகளை இந்தியா ஒரே நாளில் எண்ணும் நிலையில் அமெரிக்காவில் அதிபர் தேர்தல் வாக்குகளை இன்னும் எண்ணிக்கொண்டிருப்பதாக விமர்சனம். கும்பகோணம் அருகே கோழியை அடைத்து வைத்த பிரச்சனையில் முதியவர் கொலை. குற்றவாளிகள் 3 பேரை தேடி வரும் காவல்துறை. ஈரோடு மாவட்டம் திம்பம் மலைப்பாதையில் சாய்ந்த மூங்கில் மரங்கள். 1 மணி நேரமாக போக்குவரத்து பாதிப்பு.
குரூப் 2 தேர்வில் மதிப்பெண்கள் வழங்குவதில் எந்த முறைகேடும் நடைபெறவில்லை. விடைத்தாள் மறு மதிப்பீட்டில் குளறுபடி என தகவல் பரவிய நிலையில் TNPSC விளக்கம். தை பொங்கல் நாளில் CA foundation தேர்வு தேதிகளை மாற்ற வேண்டும் என மத்திய அமைச்சருக்கு MP Su Venkatesan கடிதம். உத்தரப்பிரதேசத்தின் சம்பலில் ஷமி ஜாமா மஸ்ஜித் மசூதியை சர்வே எடுக்க எதிர்ப்பு. கல்வீச்சை அடுத்து துப்பாக்கிச்சூடு நடத்திய காவலர்கள். பெர்த் டெஸ்டின் இரண்டாவது இன்னிங்ஸில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வரும் இந்திய அணி. ஆஸ்திரேலிய மண்ணில் முதல் போட்டியிலேயே சதம் விளாசினார் ஜெய்ஸ்வால். தொழிலதிபர் அதானிக்கு அமெரிக்க பங்குகள் மற்றும் பரிவர்த்தனை ஆணையம் சம்மன். 2000 கோடி லஞ்ச வழக்கு தொடர்பாக 21 நாட்களுக்குள் விளக்கம் அளிக்க கெடு. நெல்லையில் புரொஃபஷனல் கொரியர் நிறுவன தலைமை அலுவலகத்தில் தீ விபத்து. பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் தீக்கிரை. இன்று தொடங்குகிறது IPL வீரர்களுக்காக தேர்வு செய்வதற்கான மெகா ஏலம். CSK அணியில் 20 வீரர்களை புதிதாக எடுக்க வாய்ப்பு. வார விடுமுறை என்பதால் குற்றால அருவிகளில் இன்று குளிப்பதற்கு கட்டுக்கடங்காத அளவில் கூட்டம் அலைமோதுகிறது. குற்றாலத்தில் இந்த ஆண்டு சீசன் முடிவடைந்த நிலையில் தொடர்ந்து நவம்பர் மாதத்திலும் அருவியில் தொடர்ந்து தண்ணீர் பெருமளவில் கொட்டி வருவதால் இரண்டாம் கட்ட சீசனால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இங்குள்ள குற்றால மெயின் அருவி, சிற்றருவி, ஐந்தருவி, புலியருவி, பழைய குற்றால அருவிகளில் ஜில்லென்று நீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இந்த நிலையில் இன்று வார விடுமுறை தினம் என்பதால் சுற்றுலா பயணிகள் வருகை மற்றும் சபரிமலைக்கு சென்று விட்டு வரும் ஐயப்ப பக்தர்களின் வருகை அதிகரித்துள்ளது. அவர்கள் அனைத்து அருவிகளிலும் ஆனந்தமாக குளித்து உற்சாகம் அடைகின்றனர். மேலும் அருகே உள்ள குற்றாலநாதர் கோயிலிலும் சாமி தரிசனம் செய்கின்றனர்.
அருமையாக சீசன் அருமையாக இருக்குது சாமி. ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது சாமி. ஆனால் தண்ணி ஹெவியாக ஊற்றுது சாமி. குளிக்கிறதுக்கு நல்ல சிறப்பாக இருந்தது. எல்லா சாமிகளும் ஐயப்ப பக்தர்கள் சிறப்பான முறையில் குளிச்சுட்டு இருக்கிறாங்க. சந்தோஷமாக இருக்கிறோம் சாமி. இந்த இடத்துல நாங்கள் 30 வருஷமாக வரோம். மற்ற வருஷத்தை விட இந்த வருஷம் கிளைமேட் அருமையாக இருக்குது சாமி.
உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் மாவட்டத்தில் மசூதியில் ஆய்வு நடத்த சென்ற அதிகாரிகள் மீது கற்களை வீசி தாக்குதல் நடத்தப்பட்டதால் பதற்றம் நிலவுகிறது. சம்பல் மாவட்டத்தில் ஹாஜி ஜம்மா மசூதி அமைந்துள்ள இடத்தில் ஏற்கனவே இருந்த ஹரிஹர கோயிலை இடித்துவிட்டு மசூதி கட்டப்பட்டதாகவும் இந்த இடத்தை ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் மசூதியில் ஆய்வு நடத்த அனுமதி வழங்கியது. அதன்படி இன்று காலை 7:30 மணியளவில் ஜுமா மசூதியில் நீதிமன்றம் நியமித்த குழுவினர் ஆய்வை தொடங்கினர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் நூற்றுக்கணக்கானோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது விஷமிகள் சிலர் ஆய்வுக் குழுவினர் மற்றும் காவல்துறையினர் மீது சரமாரியாக கற்களை வீசி தாக்கினர். இதனால் ஆய்வுக் குழுவினர் ஆய்வை கைவிட்டனர். அதைத் தொடர்ந்து போராட்டக்காரர்கள் மீது கண்ணீர் புகை குண்டுகளை வீசி காவல்துறையினர் விரட்டியடித்தனர். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்துள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடலில் நேற்று உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை நிலவரப்படி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று அதே பகுதியில் நிலவுவதாக வானிலை மையம் கூறியுள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு அடுத்த 2 நாட்களில் வடமேற்கு திசையில் தமிழ்நாடு இலங்கை கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.